இங்கே பெருந்திரளாக கூடியிருக்கின்ற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தையும் புரட்சி வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர் என்ற முழக்கத்தை முன்வைத்து ஒரு அரசியல் மாற்றம், அடிப்படை மாற்றம் என்ற நோக்கத்தோடு இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலே மைக் சின்னத்திலே நம்முடைய அருமை தங்கை அபிநயா அவர்கள் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிறார். அவர் வெற்றி பெறுவதற்கான அனைத்து வாய்ப்புகளையும் இந்த விக்கிரவாண்டி பகுதியிலே நம்முடைய மக்கள் உருவாக்கி தர வேண்டும். தங்கை அபிநயா அவர்கள் ஒரு சிறந்த வேட்பாளராக Senthamizh Seeman அவர்களால் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். ஒரு அருமையான வேட்பாளர், படித்த பண்புள்ள வேட்பாளர், மருத்துவர், இன்னும் சொல்ல போனால் இந்த மண்ணின் மகள். எனவே இந்த மக்களுடைய மண் வாசனையை உணர்ந்தவர், மக்களுடைய வலியை உணர்ந்தவர். எனவே அவர் வெற்றி பெற்று வந்தால் இந்த சட்டமன்ற மன்றத்திலே ஒரு பெரிய மாற்றத்தை, ஒரு மாறுதலை உருவாக்க முடியும் என்ற மனநிலையிலே நீங்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்த வேண்டும். கிட்டத்தட்ட சுதந்திரம் பெற்று எழுபத்தி ஏழு ஆண்டுகள் ஆன பின்னும் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு ஆண்டுகள் திராவிட கட்சிகள் இந்த நாட்டை ஆண்டது, ஆண்டு கொண்டிருக்கிறது. நாட்டில் ஏதாவது மாற்றம் ஏற்பட்டிருக்கிறதா? மாறுதல் ஏற்பட்டிருக்கிறதா? இந்த காண பகுதியிலே அல்லது விக்கிரவாண்டி தொகுதியிலே அண்ணா திமுகவும் திமுகவும் மாறி மாறி வெற்றி பெற்றார்கள். இந்த தொகுதியிலே ஏதாவது மாற்றம் கண்டதுண்டா? இங்க இருக்கின்ற சாலை கிராமங்களுக்குள்ளே குண்டும் குழியுமாக இருக்கிறது. இங்கே தடையில்லாத மின்சாரம் அளிக்கப்படுகிறதா? போக்குவரத்து வசதி என்பது நீண்ட நீண்ட நேரமாக பேருந்து நிலையத்தில் காத்திருக்க வேண்டிய ஒரு அவலநிலை ஏற்பட்டிருக்கிறது.
சாலைகளிலே மிகப்பெரிய அளவுக்கு விபத்து ஏற்படுகிறது. இப்படிப்பட்ட விபத்தை தடுப்பதற்கான ஒரு நிலைமை இன்றைக்கு உண்டா? கிடையாது. நம்முடைய முண்டியம்பாக்கம் மருத்துவமனையிலே இங்கே ஒரு சிகிச்சை பெறுவதற்கான போக்குவரத்து வசதி கூட கிடையாது. இந்த நிலையில தான் இந்த விக்கிரவாண்டி தொகுதி இருக்கிறது. இந்த தொகுதியினுடைய மக்களுடைய நிலையை மாற்ற வேண்டும் என்று சொன்னால், இந்த அவலத்தை போக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு மாற்றம் தேவை. அந்த மாற்ற வேண்டும் என்று சொன்னால் இதோ இந்த மைக் சின்னத்திலே நாம் எல்லோரும் ஒரு வாக்களிக்கப்பட வேண்டும். மைக் சின்னத்தில் வாக்களிப்பது வாக்களிக்கும் போதுதான் ஒரு மாற்றத்தை நம்மால் உருவாக்க முடியும். திராவிட கட்சி என்று சொல்லக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு எத்தனை பேருக்கு வேலை கொடுத்திருக்கிறார்கள், எத்தனை லட்சம் பேருக்கு மக்களுக்கு வாழ்வளித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இல்லை. படித்திருக்கிறான், பட்டம் பெற்றிருக்கிறான், பல்வேறு பட்ட படிப்புகளிலே தன்னை படித்துவிட்டு வேலை கிடைக்காமல் வெளிநாடுகளுக்கு செல்லுகிறான். இன்னும் சொல்ல போனால் இங்கே திராவிட கட்சி சாராய கடையை திறந்து கிளாஸ் கழுவுறதுக்கு ஏற்பாடு செய்திருக்கிறான். இப்பொழுது சொல்லுகிறார், நாங்கள் வேலை வாய்ப்பை உருவாக்குவதற்காக வெளிநாட்டிலிருந்து முதலீடு கொண்டு வருவதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றோம். ஐந்து மாதமாக கிட்டத்தட்ட எட்டு லட்சம் கோடி ரூபாய் முதலீடை நாங்கள் பெற்றிருக்கின்றோம். பதினஞ்சு லட்சம் பேருக்கு வேலை நாங்கள் தருகிறோம் என்று சொன்னால் இங்கே இருக்கின்ற விக்கிரவாண்டி மக்களுக்கு ஏதாவது வேலை வாய்ப்பு உண்டா? கிடையாது. என்ன ஒப்பந்தம் போடுகிறார்கள்? இங்கே மெட்ரோ ட்ரெயின் என்று ஓடுகிறது சென்னை நகரங்களிலே, மற்ற இடங்களிலே. அப்படி ஓடுகின்ற அந்த பேருந்திலே அங்க இருக்கின்ற மால் கடைகள், அந்த கடைகள் கான்ட்ராக்ட் எடுத்து கட்டி கட்டுமானம் செய்வதற்கு இந்தோனேசியா பல்வேறு கம்பெனிகள், லூலு என்ற கம்பெனிகளுக்கு மூலதனம் முதலீடு, அங்கிருந்து முதலீடு பெற்று அவர்கள் கட்டிக்கொள்ளலாம் என்ற நிலை வருகின்ற போது எங்கே வேலை வாய்ப்பு, எங்கே படித்த இளைஞருக்கு வேலை? ஆக இங்கே படித்திருக்கின்ற நம்முடைய மக்களுக்கு வேலை வாய்ப்பு என்பது கிடையாது. சும்மா வெத்து வேற்று ஆட்சிக்கு வந்த காலங்கள் எல்லாம் இன்றைக்கு எப்படி கொள்ளையடிக்கலாம் என்று நிலையெடுத்து தான் இவர்கள் ஆட்சி செய்கிறார்கள். இதே விழுப்புரம் தொகுதியில் இருக்கின்ற ஐயா பொன்முடி பொன்முடி குற்றவாளி என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறதா இல்லையா? தான் கொள்ளையடித்தது உண்மைதான் என்று உறுதிப்படுத்திருக்கிறதா இல்லையா? அதற்கான தண்டனை வழங்கியதா இல்லையா?
அப்படி பொன்முடி மட்டுமல்லாமல் அவருடைய தவ புதல்வன் கௌதம சிகாமணி அவரும் கொள்ளைக்காரராக என்று உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். அவருடைய மனைவி உட்பட குடும்பமே கொள்ளை குடும்பம் என்று பொன்முடி அவர்களை குற்றம் சாட்டப்பட்டு இன்றைக்கு ஆட்சியில நீடிக்கிற சூழலை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த ஆட்சியில் இருக்கிற அத்தனை பேருமே கொள்ளைக்காரர்களாக. ஏற்கனவே செந்தில் பாலாஜி உள்ளே இருக்கிறார். ஜெகத் ரட்சகன் ரெண்டரை லட்சம் கோடி ரூபாய் கொள்ளை. இப்படி அதிகமான கொள்ளைகளை அடித்துக் கொண்டிருக்கின்ற இப்படிப்பட்ட ஆட்சியாளர்களை நாம் தேர்வு செய்தால் இன்றும் இன்னும் நம்முடைய நாடு சுடுகாடா மாறிடும். அத்தனை நம்முடைய கடைசியில் கோமணம் தான் மிஞ்சும் என்ற நிலையிலே இன்றைக்கு இவ்வளவு கொடூரத்தும் செய்து கொண்டு இன்றைக்கு கள்ளக்குறிச்சியில கள்ள சாராயம் விஷ சாராயத்தை கொடுத்து அறுபத்தி ரெண்டு பேர் தாலியை அறுத்திருக்கிறார்கள். இந்த கள்ள சாராயம் என்பது சட்டவிரோதமானது என்று உறுதிப்படுத்த பிறகு சட்டவிரோதமான நடவடிக்கை எடுத்திருக்கணுமா இல்லையா? ஒரு அரசு நீங்க அதிகாரபூர்வமாக டாஸ்மாக் நடத்துறீர்கள், ஓகே சரி. ஆனால் விஷ சாராயம் என்பது சட்டவிரோதமானது. அந்த சட்டவிரோதமான சாராயத்தை குடித்தவர்களுக்கு பணம் கொடுப்பது என்பது சட்டவிரோதம் இல்லையா? இந்த அரசு சட்டவிரோதமான அரசை சட்டவிரோதத்திற்கு எதிராக செயல்படுகிறதா இல்லையா? அப்படி என்ற கேள்வி இந்த மக்கள் எழுப்பி பார்க்க வேண்டும். எனவேதான் இவர்கள் முழுக்க முழுக்க எதை நம்பியிருக்கிறார்கள்? நாங்கள் தேர்தல் பிரச்சாரத்திலே போயிருக்கிறோம். போகும்போதெல்லாம் அங்கங்கே திமுக காரர்கள் அங்கங்கே டென்ட் போட்டு வாக்காளர்கள் பட்டியலை கணக்கெடுத்துக் கொண்டு ரேஷன் கார்டுகளை கணக்கெடுத்துக் கொண்டு எவ்வளவு பணத்தொகை பட்டுவாடா பண்ணலாம் என்ற முடிவிலே தான் இருக்கிறாரே தவிர நாங்கள் நாயா பேயா அலைஞ்சு கொண்டிருக்கிறோம், ஊர் ஊரா சுத்தி கொண்டிருக்கின்றோம், மக்களோடு மக்களா பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே அவர்களுக்கு என்ன நப்பாசை என்றால் பணத்தை கொடுத்து வாக்கு வாங்கலாம் என்று நினைக்கிறார்கள். பணத்தை கொடுத்து இன்றைக்கு உங்களிடம் வாக்கு கேட்கிற நிலைமைக்கு வந்தால் அவர்கள் வாக்கை உங்களிடம் விலைக்கு வாங்கி நாட்டை விற்பார்கள். மக்களே, ஏமாந்து விடாதீர்கள். அதிகாரம் மிக பலமானது. ஓட்டு வலிமை என்பது ரொம்ப பலமானது, வலிமையானது, உங்க கையில் இருக்கிறது. இன்றைக்கு அந்த ஓட்டு வலிமையை அடுத்த தலைமுறை, நம்முடைய தலைமுறை நலமுடன் வாழ வேண்டுமா, வலிமையுடன் வாழ வேண்டுமா, ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டுமா என்ற மனநிலையை நீங்கள் வரணுமே தவிர அந்த ஓட்டை மீண்டும் விற்காதீர்கள். இறைவோடு மனிதனுக்கு இரையாகும் வெள்ளாடு, பட்டுக்கோட்டை சொல்றான், இறைவோடு மனிதனுக்கு இரையாகும் வெள்ளாடு, இதுதான் உலகம் என்று என்று புரிந்து கொள் என்று பட்டுக்கோட்டை உனக்கு உணர்த்துகிறான். எனவே என்னுடைய தாய் தமிழ் உறவுகளே, விக்கிரவாண்டி பொதுமக்களே, காண பெருங்குடி மக்களே, வாக்கை விற்காதீர்கள். வாக்கை வாங்குகிறவன் மிகப்பெரிய குற்றவாளி. ஏதோ திருட வருகிறான், உங்கள் வீட்டை கொள்ளையடிக்க போகிறான், நாட்டை இடுகாடாக சுடுகாடாக ஒரு மோசமான நிலைக்கு கொண்டு போக முடிவு பண்ணியிருக்கிறான் என்பதை நீங்கள் உணர்ந்து நம்முடைய ஒட்டுமொத்தமான பணங்களும் அந்த மந்திரிமார்கள் வீட்டிலே முடங்கி கிடக்கிறது, கோணி கோணியா மூட்டை மூட்டையா. இதையெல்லாம் உணர்ந்து ஒரு மாற்றம் வர வேண்டும் என்று சொன்னால், ஒரு மாறுதல் ஏற்பட வேண்டும் என்று சொன்னால், நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசிய அரசியலை முன்வைக்கிறது. அனைவருக்கும் கல்வி, அனைவருக்கும் மருத்துவம், அனைவருக்கும் வேலை, விவசாயம் அரசு வேலை. இந்த நாடு இந்த இந்த விக்கிரவாண்டிக்கு தொகுதி முழுவதும் விவசாய நிலங்கள், கிராமப்புற பகுதி மக்கள் இந்த பகுதியிலெல்லாம் அரசு வேலையாக அரசு பணியாக விவசாயம் வர வேண்டும். கால்நடை வளர்ப்பது, ஆடு மாடு வளர்ப்பது அரசு பணி ஆக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை, அந்த கோஷத்தை, அந்த கோட்பாடை முன்வைத்து இன்றைக்கு களத்திலே இறங்கி இருக்கின்றோம். அதையெல்லாம் நம்முடைய விக்கிரவாண்டி மக்களுக்கு பயன்பெறுகின்ற வகையில நம்முடைய அருமை தங்கை அபிநயா அவர்கள் இங்கே உங்களிடம் நிற்கின்றார். அருமையான போராளி, மிக சிறந்த ஒரு நுட்பமுள்ள வாத திறமையுள்ள ஒரு வேட்பாளர். அந்த வேட்பாளரை நீங்கள் பயன்படுத்தி சட்டமன்றத்துக்கு அனுப்புங்கள். அப்படி அனுப்பும் போது நம்முடைய மாற்றங்கள் விரைவில் வரும் என்பதை கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கின்றேன். ஒன்றாக வேண்டும் தமிழ், வென்றாக வேண்டும் தமிழர் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்ததாக இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் இளந்தமிழன் சேக் அவர்கள்.
கிழக்கு ஸ்கார்பியன்.